News 7 Tamil மற்றும் மதுரை பறவை மங்கையர்கரசி பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இணைந்து நடத்தும் வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், வெற்றி கொடிகட்டு தேர்தலை கொண்டாடுவோம் சிறப்பு நிகழ்ச்சி மதுரையில் உள்ள பறவை மங்கையர்கரசி கல்லூரியில் நடைபெறவிருக்கிறது. எத்துணை மாணவர்கள் இதில் பங்கேற்கவிருக்கிறார்கள்? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை பறவையில் உள்ள மங்கையர்கரசி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சற்று நேரத்தில் நியூஸ் 7 தமிழின் தேர்வை கொண்டாடுவோம் வெற்றி கொடி கட்டு நிகழ்ச்சியானது தொடங்கி இருக்கிறது. இதற்காக ஒரு ஏறத்தாழ ஒரு 3000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்போது இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் மட்டும் இல்லை, மதுரை நகர் பகுதிகளிலிருந்து எண்ணற்ற கல்லூரிகளிலிருந்து இந்த மாணவர்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். இவர்களுடைய பொறுத்தளவிற்கு 12ஆம் தேர்வு பொதுத் தேர்வு என்பது இன்னும் சில வாரங்களில் நடைபெற இருக்கிறது. அந்த தேர்வை அச்சமின்றி எதிர்கொள்வது எப்படி, அவர்கள் தேர்வு எழுதக்கூடிய முறைகள் எந்த வகையில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. இதுக்கு சிறப்பு விருந்தினராக மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த் தலைமையேற்க உள்ளார். அது மட்டும் இல்லாமல் நியூஸ் 7 தமிழில் சீனியர் ஸ்ட்ராட்டஜிக் அட்வைசர் சாம்குமார் மற்றும் சாய் அகாடமியோட ஸ்ரீ அகாடமியோட ஃபவுண்டர் அருண்குமார், அதை தவிர்த்து இந்த கல்வி குழுமத்தின் தலைவர் திரு அசோக்குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார்கள். தற்போது மங்கையர்கரசி கல்வி குழுமத்தின் தலைவர் அசோக்குமார் இருக்காங்க. அவங்ககிட்டே நம்ம கேட்கலாம். சார், இந்த ஈவெண்ட்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னும் 2-3 வாரத்தில் தேர்வு எழுத போகிறாங்க. இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி அந்த மாணவர்களுக்கு எவ்வளவு பயனுள்ளதாக இருக்குது?
வணக்கம். தேர்வுகள் வருகின்ற சமயத்தில் மாணவர்களுக்கு பல்வேறு எண்ணங்களும் கனவுகளும் இருக்கும். அந்த கனவுகளை நியாயப்படுத்துகிற விதத்தில், அவர்களை உற்சாகப்படுத்துகிற விதத்தில் நியூஸ் 7 தொலைக்காட்சியும் ஸ்ரீ அகாடமியும் சேர்ந்து எங்களுடைய கல்லூரி வளாகத்திலே இப்பொழுது நடத்தப்படுகின்ற இந்த வெற்றி கொடி கட்டு என்ற நிகழ்ச்சி மூலம் ஏறத்தாழ 3000 மாணவ மாணவியர் பயனடைய இருக்கிறார்கள். காரணம், God creates many but selects only a few. ஆனால் நம்ம தமிழில் என்ன சொல்லியிருக்கோம்? முயற்சி திருவினையாக்கும். அந்த முயற்சி மேற்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த 12 ஆண்டு கால படிப்பிலே இதற்கு பிறகு உயர்கல்வி படிக்கின்றவர்கள் எத்தனை பேர்? சுதந்திரம் பெறுகின்ற போது நாம் உயர்கல்வி பெறுகிறவர்கள் 10%. இப்பொழுது 50% மேல் உயர்கல்வி பெறுகிறார்கள். அதற்கு இது ஒரு வெற்றிப்படியாக இருக்கும். ஆகவே இந்த மாணவ மாணவியர் இந்த அருமையான நிகழ்விலே திரு ஷியாம் சுந்தர் அவர்கள் பல்வேறு உங்களுக்கு ஊக்க தொகுப்புகளை கொடுக்க இருக்கிறார்கள்.
இதை பயன்படுத்தி கொண்டு இந்த தேர்விலே நாம் எப்படி வெற்றி பெறுவது? டார்வினுடைய தியரி போல் the survival of the fittest, எவன் தகுதி உடையவனாகிறானோ அவன் மட்டும்தான் நிலைக்கிறான். அந்த தகுதிகளை மேம்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சியை எம்முடைய மங்கையர்க்கரசி கல்வி குழுமம் மேற்கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ 70 ஆண்டு கால பணியிலே இருக்கிற நாங்கள் எங்களுடைய பள்ளிகளிலே 7000 மாணவ மாணவியர் அங்கு பயில்கிறார்கள். இந்த வளாகத்திலே மங்கையர்க்கரசி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும், மங்கையர்க்கரசி பொறியியல் கல்லூரியும், மங்கையர்க்கரசி ஆசிரியர் பயிற்சி கல்லூரி மூலமாக ஏறத்தாழ 4000 மாணவ மாணவியர் பயின்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் யாரும் உங்களுடைய படிப்பிலிருந்து சற்றும் மாறக்கூடாது. கட்டாயமாக நீங்கள் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அரசு பொது தேர்வுகளிலே மட்டுமல்ல, நீங்கள் TNPSC, UPSC போன்ற போட்டித் தேர்வுகளிலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. இந்த இலக்குக்கு மிக அருமையாக துணை புரிந்த நியூஸ் 7 தொலைக்காட்சிக்கும் ஸ்ரீ அகாடமிக்கும் மற்றும் எங்களுடைய பேராசிரியர் பெருமக்களுக்கும் வந்திருக்கின்ற நூற்றுக்கணக்கான மாணவ செல்வங்களுக்கும் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பொறுப்புள்ள நிர்வாக அலுவலர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அடுத்ததாக மாணவிகள் நம்மோடு இருக்காங்க, அவங்ககிட்டே கேட்கலாம். பாப்பா, இந்த +2 எக்ஸாம் என்ன 2-3 வாரத்தில் வரப்போகுது, எழுத போகிறீங்க, தயாராக இருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்? ஏன்னா இதில் வந்து எப்படியெல்லாம் தேர்வு எழுதலாம் அப்படின்ற அந்த அச்சத்தை போக்குவதமாக இருக்கும். இந்த தேர்வு வந்து உங்களுக்கு இந்த மீட்டிங் எப்படி இருக்கு? இல்லை, நீங்கள் இந்த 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 நிகழ்ச்சி உங்களுக்கு எப்படி எதிர்பார்க்குறீங்க? என்னெல்லாம் தோணுது இதுலேருந்து?
பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்புறம் நல்ல நல்ல மார்க் எடுக்கலாம், மோட்டிவேட் பண்ணுறதுக்கா அப்புறம்
ஏன்னா 12 வருஷம் படிச்சிருக்கோம், தொடர்ந்து 12 வருஷத்துலேருந்து பொது தேர்வு தான் ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒரு ஃபேர்னஸ் இருக்கும், அதெல்லாம் போக்குற விதமாக அந்த மீட்டிங்லாம் உங்களுக்கு இருக்குன்னு என்ன எதிர்பார்க்குறீங்க?
இருக்கும்னு நம்புகிறோம்.
இந்த எதிர்பார்ப்பு என்ன?
நிறையா மோட்டிவேட் கொடுப்பாங்க, இன்னும் கொஞ்சம் மார்க் எடுக்கலாம். இந்த காலேஜில் முடிஞ்சால் நாங்கள் சேருவோம் அந்த மாதிரி.
நீங்க பேசுறீங்களா மேடம்? நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து மாணவர்களுக்கு குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக?
ரொம்ப உபயோகமுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நேற்று அறிவிப்பு வந்தோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மாணவர்கள் ரொம்ப சீக்கிரமாகவே இந்த தேர்வை எதிர்நோக்கி இருக்கிற மாணவர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குன்னு சொல்லி எங்கள் மாணவர்கள் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போடு உட்காந்துருக்காங்க. நன்றி.
தற்போது ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மற்றும் கல்லூரி தாளாளர் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க.
அவங்க இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக மிகுந்த ஆவலோடு காத்திருக்காங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக இந்த மாணவர்களுடைய வருகையை காண்பிக்க இருக்கிறேன். ஏறத்தாழ 3000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த இடத்திலே குழுமி இருக்கிறார்கள். 12ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வில் எழுதக்கூடிய இந்த மாணவர்கள் தான் இவர்கள். இந்த மாணவர்களை பொறுத்தளவிற்கு அவர்கள் ஓரிரு வாரங்களில் பொதுத் தேர்வை எழுத இருக்கிறார்கள். அவர்கள் அச்சமின்றி தேர்வு எழுதவும் தேர்வு எழுதக்கூடிய வழிமுறைகளையும் 12 வருடங்களாக படித்த பாடங்களை நினைவு கூறும் வகையிலும் பல்வேறு கருத்துக்கள் இந்த நிகழ்விலே கூற இருக்கிறது. அதற்காக சிறப்பு விருந்தினர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஒருபுறம் மாணவர்களும் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த நிகழ்ச்சியானது தொடங்கி இருக்கிறது.
12ஆம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பது பற்றிய விழிப்புணர்வும், எவ்வாறு தேர்வை முன்னெடுக்க வேண்டும் என்பது பற்றிய ஒரு விழிப்புணர்வையும் நியூஸ் 7 தமிழ் மற்றும் மங்கையர்கரசி கல்லூரி நிர்வாகம் இணைந்து நடத்தி வருகிறது. இது தொடர்பான கள விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.